பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சனாதன கொள்கையை விரட்டி அடிப்போம்.
சனாதன கொள்கையை விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சனாதன கொள்கையை விரட்டி அடிப்போம். வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
வாழ்க, வாழ்க, வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்கவே. வெல்க, வெல்க, வெல்கவே.
அம்பேத்கர் கொள்கை வெல்கவே.
அம்பேத்கர் கொள்கை வெல்கவே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். எழுச்சி தமிழர் தலைவர் Thirumavalavan அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கு நாடு முழுவதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய புகழுக்கும் பெருமைக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய அளவிலே பார்லிமெண்டிலே உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், அவர் உடனடியாக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பாராளுமன்றத்திலே கர்ஜித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சி அமித்ஷாவை கண்டித்து, மோடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்திய நாட்டுடைய தந்தையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சார்பாக இந்த நாடு மதசார்பற்ற நாடாக விளங்க வேண்டும், சகோதரத்துவம், சமத்துவம், ஜனநாயகம் நிலைத்து நாட்ட வேண்டும், தீண்டாமை கொடுமை அகல வேண்டும், பெண்ணடிமைத்தனம் ஒழிய வேண்டும், தொழிலாளர் நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பாடுபட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே